நமஸ்காரம். G Krish T V, G Krish Bhakthi T V நேயர்களுக்கு என்னுடைய அன்பான புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு உண்டான புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் சிவராமகிருஷ்ணன். உங்களுக்கு இன்றைக்கி விருச்சிக ராசிகளினுடைய ஆண்டு பலன்களை பற்றி சொல்ல போகிறேன். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த ஆண்டு பலன்கள்ங்கிறது kocharam பலன்கள். இதுக்கு எஃபெக்ட் வந்து முப்பது பர்சன்டேஜ். இதை வந்து நீங்கள் ஜாதகத்தை வச்சுன்னு தான் பார்க்கணும். ஜாதகம் உங்களுடைய தசாபுக்தி அதனுடைய அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் சொல்கிற பலன்களை சேர்த்து இன்டர்பிரேட் பண்ணிக்கணும். ஜாதகம் நன்னா இருந்து தசை நல்ல தசாபுக்திகள் நடந்திருந்துனாக்க இந்த பலன்கள் இதனுடைய நற்பலன்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நற்பலன்கள் குறையும். மூணு ஆறு எட்டு பன்னெண்டு கூடைவாளுடைய தசை நடந்ததுனாக்கா அதில் சில அப்படி நடந்து அந்த மாதிரி தசை நடந்து kocharam பலன்களும் சரியில்லைன்னாக்க அவளுக்கெல்லாம் வந்து இந்த பீரியடு இந்த வருஷம் கொஞ்சம் கஷ்டமானதாக தான் இருக்கும். இந்த வருஷ பலன்களை ரெண்டு பார்ட்டாக நம்ம பிரிக்கலாம். ஜூன் வரைக்கும், ஜூனுக்கு அப்புறம். ஜூன் வரைக்கும் பார்த்தோம்னாக்க சனி பகவான் வந்து அஞ்சாவது ராசியில் இருக்கார். குரு பகவான் வந்து எட்டாம் ராசியில் இருக்கார். kethu பகவான் பத்தாவது ராசியில் இருக்கார். அண்ட் raghu பகவான் நாலாவது ராசியில் இருக்கார். இந்த பலன்கள் பிரகாரம் பார்த்தோம்னாக்க அஞ்சாம் இடத்துக்குள்ள இருக்கக்கூடிய சனி புத்திரர்கள் சம்பந்தத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பா. ரெண்டாவது எட்டாம் இடத்துல குரு இருக்கார். ஸோ குழந்தைகளுக்காக கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இந்த அஷ்டமத்து குருங்கிறது ரெண்டு அஞ்சு கூடியவன், அவன் போய் எட்டில் போய் உட்கார்ந்தாருனாக்க குழந்தைகளுக்கு சில கஷ்டங்கள் ஏற்பட்டு அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அது ஜூன் மாதம் வரைக்கும். ஜூனுக்கு அப்புறம் வந்து குரு, இந்த ரெண்டு அஞ்சு கூடிய குரு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். அது ரொம்ப ஒரு வசதியான இடம். ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தார்னாக்க அவர் வந்து லக்னத்தை, அவர் சந்திர லக்னம் இல்லை சந்திர ராசியை பார்க்குறார். அண்டு அவர் சனியையும் பார்ப்பார். அதனால் சனியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் கம்மியாகும். குருனால ஏற்படக்கூடிய நற்பலன்கள் ஏற்படும். குரு வந்து ராசியை பார்க்குறார். ராசிக்கு அப்புறம் வந்து மூணாம் இடத்தை பார்க்குறார். அதுக்கப்புறம் அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அதனால் எந்த எண் ஆங்கிளெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இருந்ததோ அதெல்லாம் படிப்படியாக நிவர்த்தி ஆகும்.
உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து உங்களுடைய உடல் சௌகரியத்தில் சில பிரச்சனைகளை கொண்டு வருவார். பத்தாம் இடத்துல இருக்கிற kethu வந்து உங்களுக்கு உத்தியோகம் சம்பந்தத்தில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். பட் இதெல்லாம் டெம்பரரி பிரச்சனை. ராகு கேதுக்கள்லாம் வந்து இந்த வருஷ கடைசியில் பிறந்துருவா. அதனால் வந்து இந்த வருஷம் அப்படி ஒன்றும் மோசமான பலன்கள் இருக்குன்னு சொல்ல முடியாது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அவள் இப்போ இப்போ நான் சொன்னபடி மூணு ஆறு எட்டு பன்னெண்டு தசா புக்திகள்னாக்க யாருக்குனாக்க சனியினுடைய தசை இருக்கிறவாளுக்கு, இப்போ யாருக்கான்னு விருச்சிக ராசியில் த சனி தசை நடந்ததுனாக்கா அவளுக்கு சில கொஞ்சம் கஷ்டப்படுவாள். செவ்வாயினுடைய தசை ராசியினுடைய தசை இருந்தாலும் செவ்வாயினுடைய தசை அவ்வளவு இவாளை பாதிக்காது. புதன் சுக்கிரனுடைய தசை வந்துனாக்க அவளுக்கு வந்து பொதுவாக வந்து சுக்கிர தசன் இவாளுக்கு ரொம்ப கெடுதல் பண்ணாது. ஏன்னா அவன் வந்து ஏழு பன்னெண்டு கூடியவன், ஏழாம் ஆதிபத்தியம் இருக்கிறதுனால அது ஒரு சுப ஆதிபத்தியம், கேந்திராதிபதி இல்லையா. ஸோ அதனால் அதுக்கு அதில் வந்து அப்படி பிரச்சனைகள் வந்துனாக்க இவாளுடைய துணைக்கு பிரச்சனை வரும், அது பார்ட்னருக்கு பிரச்சனை வரும். அதர்வைஸ் பெரிய பிரச்சனை வராது. புதனால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு புதன் வந்து புதனுடைய தசை நடந்ததுனாக்க அவள் கொஞ்சம் சிரமப்படுவாள். அதனால் இவா வந்து தன்னுடைய குலதெய்வங்களை பிரார்த்தனை பண்ணணும், முருகப்பெருமானுக்கு வழிபாடுகள் பண்ணணும். சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பிள்ளையாருக்கு நிவேதனம், குழக்கட்டை நிவேத்தியம் பண்ணி ஆராதனைகள் பண்ணியிருந்தாக்க இவாளுடைய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் இவாளுக்கு பொதுவாகவே பலன்கள் நல்லபடியாக இருக்குது. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். Thank you.